ஒரு மலை கிராமத்தில் இரவெல்லாம் நிசப்தமாக இருந்தது. அந்த கிராமத்தில் ஏதோ பைத்தியக்கார பெண்ணின் பேய் சுற்றி வருவதாக கிராமவாசிகள் நம்பினார்கள். அப்படித்தான் ஒரு இரவு ராமு என்பவன் மாலையில் வேலை முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். அவன் நெருப்புக்குழி அருகே நடந்து வந்தபோது திடீரென்று குளிர்ந்த காற்று அடிக்க ஆரம்பித்தது. ராமுவுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் அவன் அதற்கு பொருட்படுத்தவில்லை. திடீரென அவன் பக்கத்தில் ஏதோ மெல்லிய சத்தம் கேட்டது. நெருங்கும் ஒலியை பார்த்தபோது வெளிச்சம் இல்லாத இருளில் ஒரு வெள்ளை ஆடையை ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். அவள் முகம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவளின் கண்கள் மட்டும் கீறிய பளபளப்புடன் இருந்தது. "யாரு நீ?" என்று ராமு கோபத்துடன் கேட்டான். ஆனா அவளோ ஒரு வார்த்தை கூட பேசாமல் மெதுவாக அவனை நோக்கி நடந்து வந்தாள். நெருக்கத்துக்கு வந்ததும் ராமு திடீரென உடல் நடுங்க ஆரம்பித்துவிட்டது. பெண்ணின் முகம் மிகவும் மோசமாக இருந்தது. அவள் முகம் பொங்கி போயிருந்தது. கண்கள் அழுகி வெளியே தொங்கிக் கொண்டிருந்தது. அடுத்த நொடியே ராமு அவன் கட்டியிருந்த வேட்டியினை தூக்கி கொண்டு கிராமத்துக்கு ஓடினான். அந்த கிராமத்தில் உள்ள பெரியவர்களிடம் அவன் கேட்டபோது, அது அந்த பைத்தியக்கார பெண்ணின் ஆவிதான். அது உன்னை பார்த்துவிட்டால் உன்னை அதை கொல்லாம விடாது என்று கூறினான். அன்று இரவு முழுவதும் அவன் தூங்கவில்லை. அடுத்த நாள் இரவு அவன் உறங்கும் போது மறுநாள் அவன் இறந்து கிடந்தான்.